ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ருத்ராஜ் வந்து நம்பர் த்ரீல வர்றாருனாலும் பவர் பிளேக்குள்ள வந்துட்டா பிரச்சனை இல்லை.
ம்.
மேபி ஒரு செவன்த் எயித் ஓவர்ல ருத்ராஜ் வராருன்னா அவரோட கேமுக்கு அது சரியான பிளேஸா இருக்காது இல்லையா?
ரொம்ப நல்ல பாயிண்ட். கரெக்ட் நீங்க சொன்னது. யோசிக்கணும் டீம் மேனேஜ்மெண்ட் இதை பத்தி.
ம். ஏன்னா லாஸ்ட் டைம் இப்படிதான் வந்து ஒரு ரெண்டு தடவை பண்ணிருப்பாங்க. ஒரு ஒரு தடவை ஒரு ரெண்டு மேட்ச்ல நம்பர் த்ரீ வந்துட்டு திரும்ப ஓப்பனிங் போயிருவாரு.
ம்.
ரஹானே கூட ஒரு தடவை இறக்குவாரு, ரச்சின் கூட ஒரு தடவை ஓப்பனிங் இறங்குவாரு.
ஆமா.
மாறி மாறி ட்ரை பண்ணாங்க.
ம்.
இதுவே வந்து ஒரு ஒரு கன்சிஸ்டன்சி இல்லாம போயிடும். ஏன்னா நம்ம CSK க்கு பார்த்தோம்னா அவங்களோட ஓப்பனிங் பேர் தான் வந்து அவங்களோட பெரிய சக்சஸா இருந்திருக்கு. டிராஃபி வின் பண்றப்போலாம் நம்ம டூப்ளெசிஸும் ருத்ராஜும் பார்த்திருப்போம், ருத்ராஜும் கான்வேயும் பார்த்திருப்போம்.
ம்.
ஸோ ஒரு பேரா செட் ஆகணும். அப்படி இல்லாம மேபி இந்த மாதிரி கலைச்சு கலைச்சு போட்டாங்க அப்படின்னா அது பெரிய தவறாதான் இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு.
இல்ல, ஆனா நடுவுல ஒரு சீசன் அம்பட்டி ராயுடு ஓபன் பண்ண வச்சாங்க கம்பேக் சீசன் அப்போ. அப்ப அதுல சக்சஸ் பார்த்தாங்க CSK. சோ அதுவும் ஒரு ஒரு காரணமா இருக்கலாம். அப்பப்ப இந்த மாதிரி கேம்பிள் எடுக்கிறது சரி. பட் I think Ruturaj நீங்க சொன்ன மாதிரி பவர் பிளேக்கு அப்புறம் அவர் வந்தாருன்னா அந்த அளவுக்கு கேம் காட்டுறதை விட ஒரு செட்டில்டு Ruturaj Gaikwad ஸ்பின்னர்ஸ் பெட்டர் ஆடுவார். அண்ட் ராகுல் திரிபாதி செம பிளேயர் ஆஃப் ஸ்பின்னர்ஸ். சோ அவர் வந்து ஆறு ஓவருக்கு அப்புறம் வந்தா கூட பவுண்டரிஸ் அப்பப்ப வந்துகிட்டு தான் இருக்கும்.